போலி ஆவணங்கள் என்று சொல்லக்கூடிய மோசடி ஆவணங்கள் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்வதை தடுப்பதற்கு தடைமனு எப்படி தாக்கல் செய்யணும், அதையும் மீறி சில மோசடி ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டால் அது சம்பந்தமாக மாவட்ட பதிவாளருக்கு எப்படி புகார் மனு அனுப்பணும், எந்த சட்டப்பிரிவின் கீழ் புகார் மனு அனுப்பணும், சரி அப்படி அனுப்பிய புகார் மனு மீது எவ்வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு என்பதை அறிந்து கொள்வதற்காக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எப்படி மனு செய்து தகவல்களை பெறணும், அதற்கு அடுத்த கட்டமாக நம்ம எப்படி நீதிமன்றத்தை நாடுவது, எந்த வழக்குக்கு எந்த மாதிரி மோசடி ஆவணங்களுக்கு எந்த மாதிரி நீதிமன்றத்தை நாடணும் அப்படின்னு சொல்லி கடந்த காலங்களில் நிறைய காணொலிகள் நம்ம சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம். அதனைத் தொடர்ந்து இன்று ஒரு நீதிமன்ற தீர்ப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இந்த மோசடி ஆவணம் சம்பந்தமாக இந்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த மோசடி ஆவணங்கள் சம்பந்தமாக இந்த மாவட்ட பதிவாளர் பதிவு சட்டம் 1908 பிரிவு 83 படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. சரி, இது எந்த மாதிரி வழக்கில் எந்த நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த சாராம்சத்தை பார்க்க போறோம். இந்த வழக்கின் மனுதாரர் என்ன சொல்றாரு பிரேயர் அப்படின்னா, இதுல 3 மோசடி ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒன்று தானப்பத்திரம் என்று சொல்லக்கூடிய கிஃப்ட் டீடு, அதாவது கிஃப்ட் செட்டில்மெண்ட் பரிசு பத்திரம் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. இரண்டாவதாக திருத்தல் பத்திரம் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூன்றாவதாக விடுதலை பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த 3 பத்திரங்களும் போலியாக ஆவணங்கள் தயாரித்து உண்மைக்கு புறம்பாக அந்த உண்மைகளை மறைத்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆவணங்களை ரத்து செய்யணும், இதற்கு இந்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கணும். இதை ரத்து செய்ய சொல்லி நான் ஏற்கனவே மாவட்ட பதிவாளருக்கும் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கும் நான் ஒரு ரெப்ரசன்டேஷன் லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கேன், நான் ஒரு புகார் மனு அனுப்பியிருக்கிறேன். இந்த புகார் மனு மீது உரிய விசாரணை மேற்கொண்டு அவர்கள் அதை ரத்து செய்வதற்கு நீங்க உத்தரவு பிறப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த மனுதாரர் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. எங்க அப்படின்னா மதுரை உயர் நீதிமன்றத்தில். அந்த வழக்கு எண் WPMD number 19918/2025. இது என்னைக்கு விசாரணைக்கு வருது அப்படின்னா 22/7/2025 அன்று மாண்புமிகு நீதியரசர் எஸ் ஸ்ரீமதி அவர்கள் இந்த வழக்கை விசாரணை செஞ்சு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. உண்மையிலே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மனுதாரர் கேட்ட பிரேயரின் படி இதில் உள்ள அந்த 3 ஆவணங்கள், அந்த கிஃப்ட் டீட் என்று சொல்லக்கூடிய பரிசு பத்திரம், அந்த செட்டில்மெண்ட் ஆவணமும், பிழை திருத்தல் பத்திரமும், திருத்தல் பத்திரமும், அந்த அதாவது விடுதலை பத்திரமும், இந்த 3 பத்திரங்களும் போலியாக மோசடியாக உண்மைக்கு புறம்பான ஆவணங்கள் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு இருப்பின் இதனை இந்த மாவட்ட பதிவாளர் வந்து சரியான முறையில் நோட்டீஸ் அனுப்பி அவங்களை கூப்பிட்டு விசாரணை செஞ்சு நீங்க அந்த பதிவு சட்டம் 1908 பிரிவு 83 படி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த பிரிவு 83 என்ன என்பதை கடந்த காலங்களில் கடந்த காணொலிகளில் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இருந்தாலும் அதை ஒரு முறை இந்த காணொலியிலேயே நான் வந்து பதிவு செய்கிறேன். உண்மையிலே இந்த பதிவு சட்டம் 1908 பிரிவு 81, 82 மற்றும் 83 இந்த மூன்றுமே மிக தண்டனைக்கு கொடுக்க சொல்லி இந்த போலி பத்திரங்கள் சம்பந்தமாக அந்த போலி பத்திரம் தயாரித்தல், அதை பதிவு செய்தல் சம்பந்தமான அனைத்து நபர்கள் மீதும் பிரிவு 83 படி குற்றவியல் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இந்த பதிவு சட்டம் 1908 பிரிவு 81 என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஏடுகளில் திருத்தம் செய்தல், போலியான ஆவணங்களை உருவாக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் மீது பிரிவு 81 படி நடவடிக்கை எடுக்கணும், வழக்கு பதிவு செய்யணும். அப்ப எந்த சட்டப்பிரிவுல வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா, PNS என்று சொல்லக்கூடிய பாரதிய நியாய சங்கீதா 2023 பிரிவு 201 படி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும். போலியாக ஆவணத்தை தயாரித்தல், போலியாக ஏடுகளை திருத்தம் செய்தல், போலியான ஆவணத்தை பதிவு செய்தல் போன்ற அந்த தவறுகளுக்காக அந்த அரசு அலுவலர்கள் மீது சட்டப்பிரிவு 201 PNS 2023 Bharatiya நியாய சங்கீதா 2023 பிரிவு 201 மற்றும் பதிவுத்துறை சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, பதிவு சட்டம் 1908 பிரிவு 81 படி நடவடிக்கை எடுக்கலாம். சரி, ரெண்டாவது, இந்த பதிவுக்கு கொண்டு போய் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிப்பாங்கல்ல, அந்த ரெஸ்பாண்டன்ட், அந்த பதிவுக்கு வரக்கூடிய நபர்கள், சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆர்மாராட்டம் பண்ணுவாங்க. அந்த சார் பதிவாளர் முன்பு பொய்யான சாட்சியம் அளிப்பாங்க, பொய்யான ஆவணத்தை புனைவாங்க, பொய்யான ஆவணத்தை கொடுப்பாங்க, பொய்யான ஓட்டர் ஐடி, பொய்யான ஆதார் கார்டு, பொய்யான ரேஷன் கார்டு, பொய்யான பட்டா, இந்த மாதிரி போலியான பல ஆவணங்களை உருவாக்கி அவங்க சார் பதிவாளர்கிட்ட பொய்யான ஒரு ஆவணத்தை பதிவு செய்வதற்கு மோசடி ஆவணத்தை பதிவு செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் மீது பதிவு சட்டம் 1908 பிரிவு 82 படி வழக்கு பதிவு செய்யணும். அப்ப 82ல இந்த மாதிரி தவறு செய்யக்கூடிய நபர்களுக்கு 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அப்படின்னு சொல்லப்படுது, கடுங்காவல் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்ப இதுவும் அந்த பழைய இந்திய தண்டனை சட்டம் இப்ப இருக்கக்கூடிய PNS Bharatiya நியாய சங்கீதா 2023 பிரிவு 227, 228, 229, 319, 338 மற்றும் 340 கீழ் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த பொய் வாக்குமூலம், பொய்யான ஆவணங்கள் புனைதல், பொய்யான ஏடுகளை திருத்தம் செய்தல், இதெல்லாம் மிகப்பெரிய குற்றம். இப்ப அந்த அரசு அலுவலராக இருந்தால் அந்த 81 பதிவு சட்டம் 1908 பிரிவு 81 அந்த அரசு அலுவலர் அல்லாத நபர்கள் மீது பதிவு சட்டம் 1908 பிரிவு 82 மீது நீங்க விசாரணை செய்து அவர்கள் செய்த தண்டனையாக அந்த குற்றவியல் நடவடிக்கை பிரிவு 83 படி எடுக்கணும். சரி, இதை தாண்டி அவர் ஒரு வழக்கறிஞர் ஒரு ஆவணத்தை தயார் செஞ்சிருக்காருன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா பார் கவுன்சிலிங்ல அவர் மீது புகார் செய்யணும். சரி, வழக்கறிஞர் அல்லாத ஆவண எழுத்தர்களாக இருக்காங்க அப்படின்னா அந்த ஆவண எழுத்தர் உரிமை விதிகள் 1982 படி BC அந்த ஆவணச் சான்றிதழ் வச்சிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் மாவட்ட பதிவாளர் அவர்களுடைய உரிமத்தை ரத்து செய்யலாம். ஏ உரிமம் பெற்றவராக இருந்தால் அவரை மாவட்ட அந்த பதிவுத்துறை துணைத் தலைவர் வந்து அவர் வந்து அந்த ஆவணத்தை பதிவு செய்யக்கூடிய நபர்களுக்கான உரிமத்தை ரத்து செய்யலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த தீர்ப்பை பொறுத்தளவு அந்த நீதியரசர் எஸ் ஸ்ரீமதி அவர்கள் பிரிவு 83 படி விசாரணை செய்யணும் அப்படின்னா பிரிவு 83 படி குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி போலி ஆவணத்தை உண்மையிலேயே இவங்க தயார் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும் என்பதை இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.